இந்தியா vs England முதல் டெஸ்ட் போட்டி அற்புதமாக நேற்று லீட்ஸில் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ இந்த போட்டியில் டாஸை வின் பண்ண இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் அவர்கள் நாங்கள் பவுலிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஸ்டார்ட்டை கொடுக்கலாம்னு நினச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணார். பட் அவர் ஸ்டார்ட் பண்ணாரா இல்லையா, நல்லா நம்ம இந்திய அணி சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கிட்டத்தட்ட 49 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அற்புதமான பார்ட்னர்ஷிப்பை நேற்றைய போட்டியில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம் ஓப்பனர்ஸ். ஸோ ஓப்பனர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு இங்கிலாந்தில் அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைச்சது கிடையாதுங்க. ஸோ இந்த டைம் வந்து ஒரு அற்புதமான ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. ஸோ கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் அற்புதமாக தொடங்கியிருக்காங்க அப்படின்னும் போது இந்த தொடர் கண்டிப்பாக இந்திய அணியின் சாதகமாக தான் அமைய போகுது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுலுடைய கவர் டிரைவில் சும்மா வேறு மாதிரி ரன்ஸ் குவிச்சிட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ ஜெய்ஸ்வாலும் ஒரு பக்கம் அற்புதமாக ஆடிட்டு வந்துட்டு இருந்தாருங்க. ரெண்டு பேருமே 40 40 ரன் இருந்தபோது லஞ்சுக்கு முடிகிற டைமில் கேஎல் ராகுல் 42 ரனில் அவருடைய விக்கெட்டை விட்டாருங்க. 91 ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணி ஸோ முதல் விக்கெட்டை வந்து அந்த இடத்துல பறி கொடுத்தாங்க. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, இங்கிலாந்துடைய அப்ரோச் வேறு. ஸோ இந்திய அணியின் பேட்டிங் ஸ்டைலே வேறு மாதிரி இருந்துச்சுங்க நேற்று. ஸோ அதுக்கப்புறம் இவர் மட்டும் தானா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் சுதர்சன் வந்தாருங்க, டெபியூட்டன். ஸோ ஐபிஎல்ல அற்புதமான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு ஸோ இந்திய அணிக்காக டெஸ்ட் போட்டியில் டெபியூ ஆன நம்ம சாய் சுதர்சன் அவர்கள் தமிழ்நாட்டு வீரர் அவர். ஸோ நல்லா ஆடுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் அவருக்கு நேற்று அவருடைய நாளாக இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ டக் அவுட்டுங்க. ஸோ நேற்றைய போட்டியில் வந்து அவர் டக் அவுட்டில் வந்து வெளியேறி இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் வந்த இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் ஸோ ஆட்டத்தையே மாற்றிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும் ஒரு அற்புதமான தொடக்கத்தை கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு போனாங்க. ஜெய்ஸ்வால் 50 அடித்தான். ஸோ சுப்மன் கில்லும் சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே போயிட்டே இருக்குது மேட்ச், செம்மையாக போயிட்டுருக்கு. இங்கிலாந்து பவுலர்ஸை வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் 100 அடிக்க இந்தியாவுடைய ஸ்கோரும் மல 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 மலன்னு 200 போக, ஸோ சுப்மன் கில்லும் ஒரு பக்கம் 50 அடிக்க ஸ்கோர் ஒரு பக்கம் மல மலன்னு போக, ஸோ இந்திய அணியின் ஆட்டமே நேற்று வேறு மாதிரி இருந்துச்சுங்க. இப்படி ஒரு ஸ்டார்ட்டை தாங்க நம்ம இங்கிலாந்துக்கிட்ட நம்ம எதிர்பார்த்தோம். அப்படியாப்பட்ட ஒரு ஸ்டார்ட்டை தான் சுப்மன் கில் தலைமையிலான இளம் இந்திய அணி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு இந்திய அணி வந்து ஆட்டத்தை காட்டியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஜோ ரூட்டுடைய சதமே 36. பட் இந்திய பிளேயர்ஸுடைய சதங்கள் எல்லாத்தையுமே சேர்த்தனாவே 30 சதம் கூட வரலைங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு. ஸோ டோட்டலி அன்எக்ஸ்பீரியன்ஸ், இன்னொரு பக்கம் ஒன்லி ஒன் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட் வந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் கிடையாதுங்க. எங்களுடைய ஆட்டத்தை நாங்கள் ஆடுறோம். சதன்றதெல்லாம் எப்போ வேணால் அடிச்சுக்கலாம். பட் இந்திய அணியின் வெற்றிக்கு யார் ஆடுறாங்கன்றதுன்னு ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ யார் ஆடுறாங்கன்றதுன்னு ரொம்ப முக்கியம். ஸோ அதை தான் இந்திய அணி வீரர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சுப்மன் கில் ஒரு பக்கம் சதம் அடிக்க, ஜெய்ஸ்வால் ஒரு பக்கம் சதம் அடித்து அவுட்டாக, அதுக்கப்புறம் வந்த நம்ம wicket keeper batsman Rishabh Pant அவர்கள் சும்மா அதிரடி காட்ட, சும்மா தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. நேற்றைய போட்டி மட்டுமே ஒரு அற்புதமான போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன ஆட்டம், என்ன ஆட்டம், என்ன ஆட்டம்! இந்த ஆட்டத்தை தாங்க இந்தியா கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்தோம். சும்மா அற்புதமான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இதை விட பெட்டரான ஆட்டம் இந்திய அணிக்கிட்ட இருந்து இன்னும் நம்ம எதிர்பார்க்குறோம். ரிஷப் பண்ட் ஒரு பக்கம் சூப்பராக ஆடிட்டு இருக்காருங்க. அவரும் ஒரு பக்கம் 50 அடிச்சாருங்க. வந்தவங்க எல்லாருமே அற்புதமான கேம் ஆடி இருக்காங்க. ஜெய்ஸ்வால் 100 அடிச்சிருக்காரு, கேஎல் ராகுல் 42 ஆடி இருக்காரு, சாய் சுதர்சன் மட்டும்தாங்க ஃபெயிலியராக போயிருக்காரு தவிர மற்ற எல்லாருமே சூப்பராக ஆடி இருக்காங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான ஸ்டார்ட்டை தான் இந்திய அணியும் எதிர்பார்த்தாங்க. சுப்மன் கில் தலைமையிலான இந்த இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டியை லீட்ஸில் அற்புதமாக தொடங்கியிருக்காங்க அப்படின்போது கண்டிப்பாக அடுத்து அடுத்து வரக்கூடிய டெஸ்ட் போட்டிகள் இன்னும் அற்புதமாக இருக்க போகுது. ஸோ பிச்சுடைய கண்டிஷன் டோட்டலி மாறிடுச்சுங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய டேஸில் வந்து எப்படி வேணால் பிச்சுடைய கண்டிஷன் மாறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பட் இங்கிலாந்து பேட்ஸ்மேனை அடிக்க வைக்கக்கூடாது. இந்திய அணி பவுலர்ஸுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு டெஸ்ட்டாக இருக்க போகுது. என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வந்து அப்ரோச் பண்ண போகிறாங்க இந்தியா இங்கிலாந்து பேட்ஸ்மேனை அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஃபஸ்ட் நாள் முடிவில் வந்து எவ்வளோ ரன் அடிச்சிருக்காங்கன்னா 359 ரன் அடிச்சிருக்காங்க 3 விக்கெட் இழப்புக்கு. சுப்மன் கில் ஒரு பக்கம் அற்புதம் ஆடிட்டு இருக்காருங்க. நம்ம ரிஷப் பண்ட் அவர்களும் ஒரு பக்கம் அற்புதம் ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ இன்னொரு சதம் வந்து பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் ஒரு பக்கம் 127 ரனில் அற்புதமாக பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ரிஷப் பண்ட் அவர்கள் 65 ரனில் பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே அற்புதமான ஒரு டே வந்து முடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த லஞ்சில் மட்டும் அந்த 2 விக்கெட் விழாமல் இருந்துருந்துச்சுன்னா இந்தியாவுடைய ஆட்டமே வேறு மாதிரி இருந்திருக்கும். கேஎல் ராகுல் மட்டும் அவுட் ஆகாமல் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவரும் ஒரு சதத்தை இன்றைக்கி பார்த்துருக்கலாம். அன்பார்ச்சுனேட்லி ஸோ அவர் எதிர்பார்த்தது தான் நடந்துச்சு. பட் இருந்தாலும் சில டைமில் எதிர்பார்க்காத விஷயங்களும் நடக்குது. அவுட் மட்டும் ஆகாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுக்குறாரு இல்லையா? ஸோ அதுதாங்க மெயினு. ஸோ எந்த அளவுக்கு அடித்தளம் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி தான் கேஎல் ராகுல் அவர்கள் போட்டிருக்காரு. இந்திய அணியின் இந்த அளவுக்கு ஸ்கோர் உயர்ந்தது இருப்பதற்கு காரணமே அவர் அந்த போட்ட அந்த அடித்தளம் தான். 91 ரன் பார்ட்னர்ஷிப்புங்க. 91 ரனில் ஒரு விக்கெட் விலக்கு இருக்கும்போது இந்திய அணிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பேட்ஸ்மேன்களுக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதை தான் வந்து இந்திய அணி வந்து காட்டியிருக்காங்க. ஸோ கோலி அந்த இடத்த மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து இந்திய அணி அந்த கொஞ்சம் கூட அந்த ஃபீல் இல்லாமல் அற்புதமாக வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ கோலியுடைய இடத்துல வந்து சுப்மன் கில் அற்புதமான ஒரு சாத்தியம் போட்டிருக்காரு. ஸோ ரிஷப் பண்ட்கிட்ட இருந்தும் இன்றைக்கி ஒரு சதம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த இரண்டாம் நாள் தொடக்கத்தில் நம்ம பார்ப்போம். எப்படி இன்றைக்கி அவங்களுடைய அப்ரோச் இருக்க போகுது, இந்திய அணி எவ்வளோ ஸ்கோர் பண்ண போகிறாங்க, ஒரு 600 ரனுக்கு பக்கம் அடிச்சுட்டு டிக்ளேர் வாங்க போகிறாங்களா, இல்லை இங்கிலாந்து அணி இந்திய அணி ஆல் அவுட் பண்ண போகிறாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்திய அணிக்கு கண்டிப்பாக பவுலர்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு சவால் காத்துட்ருக்கு. எப்படி அப்ரோச் பண்ண போகிறாங்க, எப்படி விக்கெட்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்திய அணியின் முதல் நாள் தொடக்கத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி 49 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அற்புதமான தொடக்க பார்ட்னர்ஷிப் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 49 வருஷத்துக்கு அப்புறம் 1986 வந்து ஓப்பனிங்கில் வந்து 50+ பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு இருந்தாங்க இந்திய அணியில். ஸோ இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 49 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த 49 கூட சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது எவ்வளோ நாளுக்கு அப்புறம் அந்த லீட்ஸ் மைதானத்தில் ஒரு அற்புதமான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இந்திய அணி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரலாற்று ஒரு சாதனைன்னு கூட நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்க வீரர்ஸ் 2 பேர் ஓப்பனிங்கில் 120 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு இந்திய அணி வீரர்கள் இப்போ 91 ரன் அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த சாதனை வந்து பேசக்கூடிய சாதனையாக தாங்க இருக்குது. ஸோ இந்திய அணி ஒவ்வொரு சாதனையும் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயங்களை வந்து இந்த தொடரில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்திய அணியின் இந்த போட்டி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேஜர் லீக் பிரீமியர் லீக்குங்க செம்மையாக போயிட்டுருக்கு. நம்ம டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் அற்புதமான ஒரு தொடக்கத்தை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான்காவது போட்டி அற்புதமான முறையில் தொடங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருக்குது. சான் பிரான்சிஸ்கோ வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எப்படி நிறுத்த போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ ஏன்னா அவங்களுடைய அப்ரோச்சு நல்லா இருக்குது. அவங்களும் 3க்கு 3 ஜெயிச்சு வச்சுருக்காங்க. நம்ம சூப்பர் கிங்ஸும் 3க்கு 3 ஜெயிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இந்த அப்ரோச்சிலிருந்து எப்படி மாற்ற போகிறாங்க, ஸோ எப்படி வந்து இதில் யார் ஜெயிக்க போகிறாங்களோ அவங்க தான் டாப் ஆஃப் the table போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அப்ரோச்சில் எப்படி இன்றைக்கி இருக்க போகுது? டியூப்ளஸஸ் ஒரு பக்கம் அற்புதமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருடைய ஆட்டம் கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்குங்க. சிஎஸ்கேனி அவரை என்ன தான் ஐபிஎல்ல தவற விட்டாலும் இந்த இடத்துல தவற விடல அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக அவரை வந்து நம்ம ஐபிஎல்ல பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஐபிஎல்ல மட்டும் வந்தாருன்னா நம்ம தலைவர் நம்ம டீமுக்கு வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பு தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை வந்து நிறைவேற்றுவாங்களா சிஎஸ்கே அப்படின்றது தான் ஒரு டவுட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. So Texas super Kings major லீக்கில் அற்புதம் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் அவங்களுடைய வெற்றி தொடருமா, நான்காவது வெற்றியை பதிவு செய்யுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். டியூப்ளஸஸ் ஒரு பக்கம் சதத்தை நோக்கி அற்புதம் ஆடிட்டு இருக்காரு. அவருடைய ஆட்டத்தை குறித்தும் ஒரு கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத வர வர அப்டேட்டில் பார்த்துட்டு இருக்கலாம். Okay guys.